إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி அதிலிருந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. நாம் அனைவரும் எந்த சுவனத்திலே நுழைவதை எதிர்பார்க்கின்றோமோ அந்த சுவனத்திற்கான வழிகாட்டலை தருவதாக வாக்களித்த அல்லாஹ் அதன் வெளிப்பாடாக அவனால் வழங்கப்பட்ட அல் குர்ஆன் என்ற அடிப்படை வழிகாட்டல் உபதேசம். அதிலே இவ்வாறு சுவனம் நுழைபவர்களாகிய ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்ற உபதேசம் இரண்டாவது அத்தியாயத்தின் 208வது வசனம். கண்ணியமிக்க அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? நாம் அனைவரும் கேட்டு பழகிய வசனங்களில் ஒன்றுதான் இந்த வசனம். ஆனால் குர்ஆன் வசனங்களுக்கு நாம் என்ன அந்தஸ்து பெருமதி கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் கூறுகின்ற விதத்தில், குறிப்பாக இந்த வசனத்திற்கு எமது சமூகத்தவர்கள் அதற்கே உரிய பெருமதியை கொடுப்பதில்லை. அதன்பால் கவனத்தை திருப்புவதாகவே இன்றைய இந்த உபதேசத்தை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அல் குர்ஆனை அவர்கள் கருத்தூன்றி படிக்க வேண்டாமா என்பது குர்ஆனுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது பற்றி அல்லாஹ் தொடுக்கின்ற கேள்வியாகும். எனவே குறைந்தபட்சம் அதிகம் கேள்விப்பட்டிருக்கின்ற இந்த வசனம் பற்றி இதன் கருத்து என்ன என்பதை மிக கவனமாக இன்று நாம் நினைவுபடுத்தி பார்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமானு, விசுவாசம் கொண்டவர்களே, உத்ஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்திலே பூரணமாக நுழைந்து விடுங்கள் என கூறுகின்றான். அதே நேரத்தில் வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்ற மற்றொரு உபதேசத்தையும் கூறுகின்றான். ஷைத்தானை பின்பற்ற வேண்டாம் என கூறிய அல்லாஹ் அவன் பற்றி விவரிக்கின்றான். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான தெளிவான எதிரியாவான் என எச்சரிக்கின்றான். ஏனென்றால் இந்த பூமியிலே நாம் வாழுவதற்கான காரணம் நாம் எதிர்பார்க்கின்ற சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுத்தான் இந்த பூமிக்கு நாம் வந்தோம். வந்ததற்குரிய ஒரே காரணம் அல்லாவின் உபதேசத்திற்கு மாறு செய்யும்படி நல்லது போன்று நப்பாசையூட்டி சுவனத்திலிருந்து எமது தந்தை ஆதம், தாய் ஹவ்வா இந்த இருவரையும் வெளியேற்றியதே அந்த ஷைத்தான் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் இஸ்லாத்திலே பூரணமாக நுழையும்படி கூறிய அல்லாஹ் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி விடாதீர்கள் என்ற சுவனத்திலிருந்து தடுத்து விடுகின்ற, அதிலே நாம் சிக்கிவிடக் கூடாது என்ற உபதேசத்தையும் தருகின்றான். சரி, இன்றைய இந்த வசனத்திலே நாம் இதனை கருத்தூன்றி படிக்கும் போது அனைவரும் இதனை நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருந்தாலும் பூரண இஸ்லாத்திலே நுழைவது எப்படி என்ற தெளிவை பெற்றிருக்கின்றோமா? இல்லை என்ற பதில் தான் மிக பெரும்பாலானவர்களிடம் இருக்கும். எனவே மிகச் சுருக்கமாக இஸ்லாத்திலே பூரணமாக நுழைவது எப்படி என்பதைத்தான் இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது மனித வாழ்வில் மூன்று வகையாக இடம்பெறுகின்றது.
ஒரு மனிதனுடைய நம்பிக்கைகள் அது எப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் என்ற கொள்கை மூலம் அல்லாஹ் அவன் நேரடியாகவும் அவனது தூதரை கொண்டும் தெளிவுபடுத்துகின்றான். இது ஒரு பகுதி. அல்லாஹ்வை திருப்தியடைய செய்கின்ற வணக்க வழிபாடுகள் இபாதா என்று சொல்லப்படும். அது இப்படித்தான் செய்ய வேண்டும், இன்னின்ன இபாதத்துக்கள் என அல்லாஹும் தெளிவுபடுத்துகின்றான். அவனது தூதர் மூலம் அது இப்படித்தான் என்று நடைமுறை உதாரணத்தை தந்திருக்கின்றான். இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி, இந்த உலகிலே நாம் வாழும் வரை எமது தேவைகளை நிறைவேற்றும் போது இன்னின்ன வரம்புகளை பேண வேண்டும் என்ற ஹுதூத் அல்லது ஷரீஆ என்ற நாம் பேண வேண்டிய பாதுகாப்பு அந்த எல்லைகளை தந்திருக்கின்றான். இவ்வாறு முழுமையாக முழு வாழ்விலும் இஸ்லாமை நாம் பேண வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றான். இப்படி தெளிவுபடுத்திய அல்லாஹ் அவனிடம் உண்மையான ஒரு முஸ்லிமாக ஒரு மனிதன் அங்கீகரிக்கப்படுவதற்கு குறைந்தபட்ச ஒரு எல்லையையும் நிர்ணயித்திருக்கின்றான். முஸ்லிம்களை தவிர மற்றவரும் சுவனம் நுழைய முடியாது என தெளிவாக கூறிய அல்லாஹ் அவனிடம் ஒருவன் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படுவதற்கு கட்டாயம் இன்னின்ன விடயங்கள் இருக்க வேண்டும் என சில விடயங்களை கூறியிருக்கின்றான். இன்னின்ன விடயம் இருந்தால் அவன் முஸ்லிமாக முடியாது, நிரந்தர நரகில் இருப்பான் என்பதையும் கூறியிருக்கின்றான். ஆகவே மிகச் சுருக்கமாக பூரணமாக இஸ்லாத்தில் நுழைவது என்பது, இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த வாழ்விற்கும் வழிகாட்டுகின்ற ஒரு கொள்கை என்பதை நாம் புரிந்து செயற்பட வேண்டும். அதே நேரத்தில் வெறும் கலிமா என்ற வார்த்தை மட்டுமல்ல, மரணிக்கும் வரைக்கும் உள தூய்மையோடு கண்டிப்பாக செய்ய வேண்டிய சில விடயங்கள், அறவே செய்யக்கூடாத சில விடயங்கள் இருக்கின்றன. இவற்றை கடைபிடிப்பதுதான் இஸ்லாத்திலே பூரணமாக நுழைவதென்பது. அதாவது சுவனம் அழைத்துச் செல்லும் இஸ்லாம் என்றால் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன, அறவே செய்யக்கூடாத விடயங்கள் இருக்கின்றன. இவற்றை பேணுவதுதான் பூரணமாக இஸ்லாத்திலே நுழைவது என்ற புரிதலை குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதனைத்தான் அல்லாஹ் விசுவாசம் கொண்டவர்களே இஸ்லாத்திலே பூரணமாக நுழையுங்கள் என கூறுகின்றான். எமக்கு முன்னர் முஸ்லிம்களாக இருந்து இரண்டு முக்கிய சமூகங்கள் வழிகெட்டு போனார்கள். அஹ்லுல் கிதாப் என்று அவர்களை கூறப்படும். அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத், வேதத்தின் சில பகுதிகளை விசுவாசம் கொண்டு சிலதை நிராகரிக்கின்றீர்களா? அத்தகையவர்களுக்கு நோவினை தரும் தண்டனை இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஈமான் என்பது 60க்கு மேற்பட்ட கிளைகள் என கூறிய நபி அவர்கள் முதன்மையானது லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறினார்கள். அதே நபி அவர்கள் குஃபுர் ஷிர்கிலிருந்து ஒரு மனிதனை பாதுகாப்பதென்பது குஃபுர் ஷிர்கிலே அவன் சென்றடையவில்லை என்பதற்கான உத்தரவாதம் தொழுகையை விடுவது என நபி அவர்கள் கூறினார்கள். இஸ்லாத்திலே ஈமானின் முதல் அம்சத்தை நிறைவேற்றி கலிமா சொல்லி ஒருவன் முஸ்லிம்களின் சுவனம் செல்லுகின்ற கூட்டமைப்பிலே ஒருவன் நுழைந்ததன் பிறகு ஐவேளை தொழுகையை அவன் விடுகின்ற போது ஈமான் இருந்த அந்த மனிதன் குஃபுர் ஷிர்க் என்ற எல்லையை அடைகின்றான் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார். இதனைத்தான் நாம் மேலே கூறினோம். சுவனம் செல்லுவதற்கு பூரண இஸ்லாத்திலே நுழைய வேண்டும். இஸ்லாத்திலே முஸ்லிமான ஒருவன், மிக உயர்ந்த அந்தஸ்தை அடைகின்ற ஒருவன், இஸ்லாத்தின் நற்காரியங்கள் அனைத்தையும் அவன் பேணி ஒவ்வொருவரும் நடக்க முடியுமா என்றால் அது எல்லோராலும் சாத்தியம் கிடையாது. எனவேதான் சுவனம் செல்லுகின்றவர்களை கூட வலது பக்கத்தை சார்ந்தவர்கள் என்றும் முன் சென்று விட்டவர்கள் என்றும் அந்தஸ்துக்களால் இரண்டு சாராராக அல்லாஹ் பிரிக்கின்றான். அதே நேரம் குறைந்தபட்ச ஒரு முஸ்லிம் அவனை சுவனம் அழைத்துச் செல்லும் பூரண இஸ்லாத்திலே அவன் இருக்க வேண்டும். அந்த பூரண இஸ்லாம் என்பது ஈமானை முறிக்கின்ற விடயங்களை செய்யாமல், நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற விடயங்களை செய்யாமல், சுவனத்தை ஹராமாக்குகின்ற விடயங்களை செய்யாமல், உள தூய்மையோடு அல்லாஹ்விடம் குறைந்தபட்ச முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படும் தகுதியோடு அவன் இருக்க வேண்டும். இதனைத்தான் குர்ஆன் சுன்னா எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இந்த சுவனத்தை நோக்கிய பயணத்திலே எமது தாய் தந்தை ஆதம் ஹவ்வா அலைஹிமஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சுவனத்திலிருந்து வெளியேற்றியது போன்று நப்பாசைகளை ஊட்டி இந்த ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விடக்கூடாது என்பதையும் எச்சரிக்கின்றான். எனவே அவன் கூறுகின்ற வழியிலே அவனது காலடிகளை பின்பற்றாதீர்கள் எனவும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அதே நேரத்தில் இந்த அடிப்படை பூரண இஸ்லாத்தில் நுழைவதோடு உல தூய்மையோடு அதிலிருந்து மரணிக்கின்ற சுவனத்திற்கான அந்த தகுதியிலிருந்து இவ்வாறு அந்த தெளிவு கிடைக்க பெற்றதன் பிறகு ஒருவர் அந்த நேர்வழியிலிருந்து தடம் புரளுவார் என்றால் அவருக்கு என்ன நிகழும் என்பதை அடுத்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். இரண்டாவது குத்பாவிலே அது பற்றி தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. பூரண இஸ்லாத்தில் நுழைந்து விடுமாறும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம், ஏனெனில் அவன் உங்களது பகிரங்க விரோதி என்று உபதேசித்த அல்லாஹ் சுவனம் செல்லுவதற்கு பூரண இஸ்லாத்திலே நுழைய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியதன் பிறகு, இவ்வாறு சுவனம் செல்லும் பாதை தெளிவாகியதன் பிறகு அந்த நேர்வழியிலிருந்து ஒரு மனிதன் பணத்திற்காக, புகழிற்காக, உலக இன்பங்களுக்காக, அதிகாரத்திற்காக, மக்களின் விருப்பை பெறுவதற்காக, இப்படி அல்லாஹுடைய திருப்தியை தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் சுவனம் செல்லும் பாதை இதுதான் என்று தெளிவாகியதன் பிறகு அந்த பாதையிலே உறுதியோடு நிலைத்திருக்காமல் அதிலிருந்து கால் சறுக்குகின்றவர்கள், இவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை இங்கு அல்லாஹும் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ்வின் வசனங்களை தெளிவுபடுத்தும் கடமை சுமத்தப்பட்ட நபி அவர்களும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஃபஇன் ஸலல்தும் மின் பஅதி மா ஜாஅத்குமுல் பையினாத், தெளிவான சான்றுகள் வந்ததன் பிறகு நீங்கள் கால் சறுக்கிச் சென்றால், இதுதான் சுவனம் செல்லும் பாதை என தெளிவாகியதன் பிறகு அற்ப இன்பங்களுக்காக அந்த கொள்கையிலிருந்து நீங்கள் தடம் புரண்டால் அன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் சக்தி வாய்ந்தவன், முழுமையான அறிவு பெற்ற ஞானியுமாவான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வளவு தெளிவாக சுவனம் செல்லுவதற்கு நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வழிகாட்டலை தந்ததன் பிறகு நீங்கள் அந்த நேர்வழியிலிருந்து நீங்களாகவே தெளிவு கிடைத்ததன் பிறகு அதிலே உறுதியாக இருக்காமல் அதிலிருந்து வேறு பாதைகளிலே நீங்கள் மாறிச் சென்றால், உங்களது கால்கள் அந்த நேர்வழியிலிருந்து தடம்புரண்டு சென்றால் உங்களை தண்டிப்பதற்கு அனைத்து வகையான சக்தியையும் கொண்டவனாக அல்லாஹ் இருக்கின்றான். நீங்கள் குற்றவாளிகள் என்பதை ஆதாரத்தோடு அவனது நீதிமன்றத்திலே நிரூபித்து அதன் பிறகு உங்களை தண்டிக்கின்ற எந்த விதத்திலும் குறை கூற முடியாத பூரண அறிவுள்ளவனாகவும் அவன் இருக்கின்றான் என்பதை எச்சரிக்கின்றான். இஸ்லாம் பூரண வழிகாட்டல் என்பதை இஸ்லாம் பற்றி பேசுகின்ற சிறு சிறு பிள்ளைகள் கூட பேசுகின்றார்கள். நடைமுறையிலே பூரண இஸ்லாத்தில் இருப்பது எப்படி என்ற விளக்கம் பெரும் முஃப்திகளுக்கு கூட கிடையாது. நபி அவர்கள் பூரண இஸ்லாத்தில் எப்படி இருந்தார்கள்? வெறும் கலிமா ஒன்று மட்டுமே ஒருவனின் ஈமானை பூர்த்தியாக்கி சுவனத்தில் நுழைத்துவிடும் என கூறினார்களா? நிச்சயமாக இல்லை. குர்ஆனை நீர் தெளிவுபடுத்த வேண்டும் என அல்லாஹ் அந்த நபி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்த நிலையிலே இந்த தீனின் அடிப்படையாகவே நபி அவர்கள் கூறினார்கள், பாயோனி, இந்த கொள்கையை ஏற்று நீங்கள் என்னிடம் உடன்படிக்கை செய்யுங்கள் எனத்தான் அழைத்தார்கள். தங்களுக்கு பிறகு இஸ்லாத்தின் பெயரால் பல்வேறு பிரிவுகளாக இருந்து அழைப்பதை நரகின் வாயிலில் இருந்து அழைக்கப்படுகின்ற அழைப்பு என கூறினார்கள். அப்படி என்றால் ஒரு முஸ்லிம் என்னதான் செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு முஸ்லிம்களின் கூட்டமைப்புடனும் அதன் இமாமுடனும் இணைந்திருக்க வேண்டும் என கூறி ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபட்ட சமூகம்தான் பூரண இஸ்லாத்தில் உள்ள முஸ்லிம் சமூகம் என்பதை தெளிவுபடுத்தினார்கள்.
அவர்களிலே தெளிவான குஃபுரை கண்டாலே தவிர அந்த சமூகத்தை விட்டும் வெளியேற வேண்டாம் என கூறினார்கள். அவ்வாறு வெளியேறிவிட்டால் அல்லாஹ்விடம் உங்களை நிரூபிக்கக்கூடிய எந்த ஆதாரமும் இருக்காது என கூறினார்கள். ஆனால் பூரண இஸ்லாத்தை நடைமுறையில் எமது சமூகத்தில் மிக பெரும்பாலானவர்கள் விளங்கவில்லை, கடைபிடிக்கவில்லை என்பதற்கு மிகச் சிறந்த உதாரணம் இன்று இலங்கை நாட்டிலே சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து ஏறக்குறைய 76 வருடங்கள் ஒவ்வொரு கட்சிகளும் மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்தாலும் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக சமமான நீதியுடனும் நேர்மையுடனும் நாட்டையும் மக்களையும் முன்னேற்றுகின்ற ஆட்சி காணப்படவில்லை என கூறி மக்களும் கிளர்ந்தெழுந்து இருக்கின்ற கட்சிகளிலே நீதத்தையும் நேர்மையையும் கடைபிடிப்பார்கள் என நம்பி நவீன ஒரு ஆட்சி, ஒரு கட்சியினர் ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இதுவரை நடந்த நிர்வாக சீர்கேடுகளை நினைவுபடுத்தி ஏனைய அத்தனை கட்சிகளும் எம்மை தோல்வியுறச் செய்ய முயற்சித்தாலும் எந்த வழியிலும் அது சாத்தியமானதல்ல. ஒரே ஒரு வழி இருக்கின்றது. அந்த வழி என்னவென்றால், இந்த நீதி, நேர்மை, நியாயம், மக்கள் நலன் இது போன்ற நல்லவற்றில் எம்மை விட ஒரு படியாவது எம்மை விட சிறந்தவர்கள் வந்தாலே அன்றி எம்மை தோல்வியுறச் செய்ய முடியாது என நாட்டின் ஜனாதிபதி மிக தெளிவாக கூறுகின்றார். இப்போது இஸ்லாத்தின் பார்வை என்னவென்றால், எம்மிலே மிக அதிகமானவர்கள் உலமாக்கள் உட்பட மனிதர்களால் வழங்கப்படுகின்ற இந்த ஆட்சி முறைமையை ஏற்று அதிலே ஒவ்வொரு கடவுளையே மறுக்கக்கூடிய கட்சிகளின் பின்னால் கூட செல்லுகின்றார்கள். ஆனால் இஸ்லாம் என்பது பூரண வழிகாட்டல். ஒட்டுமொத்த அல்லாஹ்வின் தீனிலே நுழையாதவரை, குறிப்பாக மனிதர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வழிகாட்டுகின்ற அந்த அரசியல் முறைமையிலும் அல்லாஹ்வின் சட்டத்திற்கு முரணான கொள்கையில் செல்கின்றவர் நிச்சயமாக பூரண இஸ்லாத்தில் நுழைந்தவர் கிடையாது.
நல்லதை செய்ய முன்வந்திருக்கின்ற இன்றைய இலங்கை ஆட்சி அதிகாரம் அவர்களை விட சிறந்த ஒரு வழிகாட்டல் இருக்க முடியுமா என கேட்டால் மிக தைரியமாக அவர்களுக்காக இஸ்லாம் தனது அழைப்பை விடுக்கின்றது. அரசியலிலே எவரும் தர முடியாத ஒரு வழிகாட்டலை இஸ்லாம் தந்திருக்கின்றது என்பதை கூறி நடைமுறைப்படுத்தி காட்டுகின்ற மிகப்பெரிய பொறுப்பு முஸ்லிம் சமூகத்திற்கு இருக்கின்றது. இதுதான் பூரண இஸ்லாத்திலே நுழையுங்கள் என்பதன் சரியான வடிவம். எப்படியோ பூரண இஸ்லாத்திலே நுழையுங்கள் என அல்லாஹ் உபதேசிக்கின்றான். அதிலிருந்து ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம் என்று எச்சரிக்கின்றான். இந்த பூரண இஸ்லாத்தின் அடிப்படை அல்லாஹ் தந்த வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட அந்த அடிப்படையில் இருந்துதான் அது உருவாக வேண்டும் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான், அவனது தூதர் கூறுகின்றார்கள். அவனது தூதர் வாழ்நாளிலே கடைபிடித்து காட்டினார்கள். பின்னால் வருபவர்களும் அவ்வாறு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட முஸ்லிம்களின் கூட்டமைப்புடனும் அந்த இமாமுடனும் இணைந்திருக்க வேண்டும் என்பது சுவனம் செல்வதற்குரிய அடிப்படை பூரண இஸ்லாத்தின் முதன்மை அம்சம் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே குர்ஆன் வசனங்களை கருத்தூன்றி நாம் படிக்க வேண்டும். சுவனம் செல்லுவதற்கான அதன் வழிகாட்டலிலிருந்து ஷைத்தான் எம்மை வழிகெடுத்து விடாது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த தெளிவு கிடைக்க பெற்றதன் பிறகும் கூட வெறுமனே கலிமா சொன்னதால் நாம் நேர்வழியில் இருக்கின்றோம் என நினைப்பவர்கள் இப்படி அல்லாஹும் ரசூலும் கூறுகின்ற பூரண அந்த இஸ்லாத்திலே இல்லாத நிலையில் கலிமாவை கொண்டு மட்டும் நாம் சுவனம் அடைவோம் என நினைத்தால் ஷைத்தான் எம்மை வழிகெடுத்து விட்டான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனுக்கு விளக்கம் வார்த்தையால் கூறி நடைமுறையில் செயல்படுத்திய நபி அவர்கள் இந்த பூரண இஸ்லாம் என்பது வஹியை கொண்டு வழிநடாத்தும் ஒரு தலைவரின் கீழிருந்து அந்த கூட்டமைப்பிலிருந்து ஒருவர் வெளியேறிவிட்டால் நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ்விடம் முன்வைப்பதற்கு தனக்கு எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் தான் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்பதை நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்றது. ஆகவே இந்த மிகச் சுருக்கமான விளக்கத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, பூரண இஸ்லாம் என்பது சுவனம் செல்வதற்கு கட்டாயமாகும். அந்த கட்டாயமான விடயங்களிலே வஹியை மாத்திரம் பின்பற்றுவேன் என்ற அந்த நேர்வழியில் அதனை கொண்டு வழிநடத்துகின்ற இமாமுடனும் அந்த கொள்கையிலே ஒன்றுபட்ட முஸ்லிம்களின் கூட்டமைப்பு, நபியுடைய அரபு வார்த்தையில் கூறுவதென்றால் ஜமாஅத்துல் முஸ்லிமீன், அந்த கூட்டமைப்பாக வாழ்வதென்பது, அந்த கூட்டமைப்பு தான் சுவனம் செல்லும் என்பது வஹி மூலம் பேசுகின்ற நபியின் தீர்ப்பாகும். ஆகவே மிக உயர் மட்டத்தை அடையக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கான வழிகாட்டலை ஒவ்வொரு முஸ்லிமும் கடைபிடிக்க முடியாது என்றாலும் சுவனம் செல்லுவதற்கு கடைபிடிக்க வேண்டிய, அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிப்பதற்கு கட்டாயம் இருக்க வேண்டிய சில விடயங்கள், அறவே இருக்கக்கூடாத சில விடயங்கள் இருக்கின்றன. சுவனம் ஹராமாக்கப்படும் என கூறப்பட்ட விடயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிமின் எல்லையில் இருந்து ஒருவனை வெளியாக்குகின்ற காரியத்திலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். கட்டாயம் இருந்தால் தான் அவன் முஸ்லிம் என்ற விடயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். தொழுகையை விடுகின்ற போது அவன் குஃபுர் ஷிர்க் என்ற எல்லையை அடைகின்றான் என்பது நபி அவர்கள் கூறிய சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ். எனவே ஐவேளை தொழுகை இருப்பதென்பது பூரண இஸ்லாத்திலே நுழையுங்கள் என அல்லாஹ்வின் கட்டளை பிரகாரம் கண்டிப்பாக ஒருவனிடம் இருக்க வேண்டிய விடயமாகும். அதே நேரத்தில் சுவனத்தில் உயர் அந்தஸ்தை அடைகின்ற அத்தனை நன்மைகளையும் அனைத்து முஸ்லிம்களும் செய்வார்களா என்றால் அப்படி சாத்தியம் கிடையாது. இது பற்றிய விரிவான விளக்கம் அல் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்தில் முழு விவரமாக அல்லாஹ் இதனை கூறுகின்றான். வாக்கியா, உண்மை சம்பவம் என்பது அந்த அத்தியாயம். விரும்பியவர்கள் அதனை படித்து விரிவான விளக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எனவே பூரண இஸ்லாத்திலே நுழையுங்கள் என்பதன் சரியான சுருக்கமான கருத்து, குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகைமைகளை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். கலிமா என்பது ஈமானின் முதல் அம்சமே அன்றி அதன் பிறகு கட்டாயமான விடயங்களை செய்யாமல், கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விடயங்களை தவிர்க்காமல் நாம் அல்லாஹ்விடம் சுவனம் செல்ல முடியாது என்ற விடயத்தை புரிந்து வஹியை மாத்திரம் உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கின்ற உண்மையான முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அதன் கூலியாகத்தான் சுவனம் கொடுக்கப்படும் எனும் உண்மையை உணர்ந்து அந்த நேர்வழியை பின்பற்றி நாம் மரணிப்பதன் மூலம் சுவனம் அடைவதற்குரிய உண்மை முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.